நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோவிலில் ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு ஃபேமிலியோட ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்ட் 1, பார்ட் 2 கண்டினியூ பண்ணுவேன், வீடியோ பாருங்கள். Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நான் வந்து ராசிபுரத்தில் இருக்க நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோவிலுக்கு தான் போகிறேன். என்னோடய மாமியாரோட அம்மா வீடு, அண்ணா, தங்கச்சிங்க எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. அவங்க கூப்பிட்டாங்க அப்படின்றதுக்காக தான் நாங்கள் போகிறோம். கல்யாணம் ஆகி 4 வருஷம் ஆகுது. 3 வருஷமாக போகவே இல்லை. 4வது வருஷம்னாச்சும் போகலாம் அப்படின்ட்டு போகிறோம். திருச்செங்கோடு மலையை தாண்டி தான் போகணும். திருச்செங்கோடு மலை தெரியுது பாருங்கள். கிளைமேட் நல்லா சில் கிளைமேட், சூப்பராக இருந்துச்சு. வண்டியிலேயே தான் போகிறோம். குழந்தைய வச்சுக்கிட்டு சரி அங்கே போய் சிரமமாக இருக்குன்றதுனால வண்டியிலேயே போகலான்னு வண்டியிலேயே போகிறோம். 1 மணி நேரம் ட்ராவலு. உட்காந்து போகவே முடியல, ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, போய் தான் ஆகணுன்ட்டு போனோம். ஆனால் ஹாப்பியாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் போகிற வழியில் பயங்கர பசி, சாப்பிட்லாம் அப்படின்ட்டு 2 பேரும் ஆளுக்கு 2 தோசை சாப்பிட்டு கிளம்பியாச்சு. கோவிலுக்கு வந்தாச்சு. நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோவில். இங்கே வந்துட்டு கட்டளை பூஜை, பிள்ளைமார் கூட்டமெல்லாம் கட்டளை பூஜை பண்ணுவாங்க. வருஷத்தில் ஒரு வாட்டி நடக்கும். நித்திய சுமங்கலி மாரியம்மன் பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கட்டளை பூஜை பண்ணுவாங்க. 3 அம்மன் கோவிலுக்கு போய் பால் குடம் எடுத்துகிட்டு போய் பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு கடைசியாக தான் நித்திய சுமங்கலி அம்மனுக்கு பண்ணுவாங்க. இந்த அம்மனுக்கு வந்து பண்ணியாச்சு. இப்போது பால் அபிஷேகம் பண்ணிட்டாங்க, பண்ணி அலங்காரம் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து இங்கேருந்து பால் குடம் எடுத்துகிட்டு நித்திய சுமங்கலி அம்மனுக்கு கொண்டு போய் பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த வீடியோ வந்து பார்ட் 2வில் காமிக்கிறேன். இது வந்துட்டு பார்ட் 1. அலங்காரம் முடிஞ்சிருச்சு. அதனால் தக்காளி சாப்பாடு பொங்கல் கொடுத்தாங்க. எல்லோரும் சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க. என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லாம் பால் குடம் எடுத்துட்டாங்க பாருங்கள். ஒரு 100 பேர் இருப்பாங்க பிள்ளைமார் கூட்டம். அவ்வளோதான். பால் குடம் எடுத்துகிட்டு நித்திய சுமங்கலி மாரியம்மனுக்கு போய் பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த வீடியோவை பார்ட் 2வில் காமிக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.